இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியினுடைய மையம் கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். இதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு ஆண்டவர் இன்றைக்கு கொடுக்கக்கூடிய பாடமாக அமைகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகம் திருப்பாடல், இதையெல்லாம் அடிப்படையாக வந்து வைத்து நாம் சிந்திக்கிற வேளையிலே நம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் கடவுள் செய்கின்ற மாபெரும் நன்மைகள், நேற்றைய தினம் கூட ஆண்டவருடைய கைவன்மை வியப்புக்குரியது என்றெல்லாம் நாம் சிந்தித்தோம். இன்றைக்கு அந்த இறைவனுடைய வியப்புக்குரிய வியத்தகு காரியங்களை நினைத்து நாம் ஒவ்வொருவருமே நன்றி உள்ளம் கொண்டவர்களாக வாழ வேண்டும். அதுதான் இன்றைய முதல் வாசகத்தில் கூட நமக்கு தெல்ல தெளிவாக சொல்லப்படுகிறது. எப்படியெல்லாம் கடவுள் யாவே இறைவன் அந்த இஸ்ராயேல் மக்கள் என்ற ஒரு மாபெரும் இனம் உருவாவதற்காக அவர்களை தயார்படுத்துகிறார். அவருடைய வாழ்வில் ஒவ்வொரு விதமான சங்கடங்கள் வருகிற வேளையிலே முன்கூட்டியே அவர்களை தேர்ந்தெடுத்தவர்களை மிக சிறப்பாக மேன்மைப்படுத்தி அவர் வழியாக எவ்வளவு ஒரு நற்காரியங்களை எல்லாம் அந்த சந்ததிக்கு செய்தார் என்பதைத்தான் தொடர்ந்து இந்த நாட்களிலே நாம் வாசித்து கொண்டிருக்கிறோம். அதுதான் இன்றைய திருப்பாடல் தியான பாடலிலே கூட ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூற வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம், தியானித்து கொண்டிருக்கிறோம். இப்படி நம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் கடவுள் மாபெரும் நன்மைகளை எல்லாம் செய்து கொண்டே இருக்கிறார். இந்த நன்மைகளை பெற்றுக்கொண்ட நாம் அந்த ஆண்டவருக்கு ஏதாவது நாம் கொடுத்து அதை பெற்றுக்கொண்டோமா என்றால் இல்லை. இது இறைவனால் கொடையாக நமக்கு ஒரு வரப்பிரசாதமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாம் பெற்ற நன்மைகளை பெற்றுக்கொள்வதோடு அல்லாமல் அதை மற்றவர்களுக்கும் கொடையாக கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் இன்றைய நற்செய்தியும் தெளிவாக நமக்கு சொல்கிறது. ஒரு முறை ஒரு இளைஞன் வழியிலே போய் கொண்டிருக்கிறான். அப்போது இன்றைக்கு பல நேரங்களிலே ஆட்டோக்கள் பின்னாலும் வாகனங்கள் பின்னால் எழுதக்கூடிய வசனங்கள் நம்முடைய சிந்தனையை தூண்டக்கூடியதாக இருக்கிறது. அப்பொழுது அவன் அந்த இளைஞன் இவ்வாறு அந்த வசனத்தை படிக்கிறான். யார் ஒருவர் இருப்பதை கொடு, நினைப்பது நடக்கும் என்று அந்த வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. எனவே அந்த இளைஞனுக்கு மனதுக்குள்ளாக ஒரு சந்தோஷம், இந்த வசனம் ரொம்ப நல்லா இருக்கு, சரி என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் என்று சொல்லி தன்னுடைய பையை தேடுகிறான். பாக்கெட்டில் ஒரு நூறு ரூபாய் இருந்தது. இந்த நூறு ரூபாய் வைத்து என்ன செய்வது, சரி பார்க்கலாம் என்று ஒரு உணவு பொட்டலம் ஒன்றை வாங்கி கொண்டு அவன் வழியிலே போய் கொண்டிருக்கிறான். யாராவது பசி என்று வந்தால் அவர்களுக்கு இதை கொடுக்கலாம் என்று அவன் போய் கொண்டிருந்த போது ஒரு வயதான தாத்தா தன்னுடைய பேரனோடு நடந்து வருகிறார். பசியில் இருக்கிறவர்கள் அந்த முகத்தை பார்த்த உடனேயே கண்டுகொண்ட இந்த இளைஞன் அந்த உணவு பொட்டலத்தை தாத்தா இருந்தாங்க என்று சொல்லி அந்த தாத்தாவுக்கும் பேரனுக்கும் கொடுக்கிறான். மிகுந்த சோர்வோடு இருந்த அந்த வயதான பெரியவர் மகிழ்ச்சியோடு அதை வாங்கி கொண்டு கடந்து போக இருந்த அந்த இளைஞனை கையை பிடித்து தன்னுடைய பாக்கெட்டிலிருந்து ஒரு பழைய நாணயங்களை எல்லாம் எடுத்து, இந்தாப்பா நீ இதை நீ வச்சுக்கோ என்று கொடுத்தார். இளைஞனும் அதை வாங்கி கொண்டு தொடர்ந்து தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு பெரிய கோடீஸ்வரர் பழைய காலத்து நாணயங்களை எல்லாம் பெரும் தொகை கொடுத்து வாங்கி கொண்டிருந்தார். அப்பொழுது இந்த பழைய நாணயங்களை அந்த கோடீஸ்வரிடத்திலே கொடுக்கிறான். அதை பெற்றுக்கொண்ட அந்த மனிதரும் பெரும் தொகையை அந்த இளைஞனுக்கு கொடுத்தார். ஆட்டோவில் எழுதிய வசனம், இருப்பதை கொடு, நினைப்பது நடக்கும். கொடையாக பெற்றீர்கள், கொடையாக கொடுங்கள். இன்றைக்கு ஆண்டவர் ஏன் இவ்வாறு இந்த வசனத்தை சொல்ல வேண்டும்? தன்னுடைய சீடர்களுக்கு அவர் சொல்வதனுடைய நோக்கம், ஒருவேளை அதனுடைய பின்னணி என்ன என்று நாம் பார்க்கிற வேளை, இயேசுனுடைய காலத்திலே எத்தனையோ போல் இறைவாக்கினர்கள் இருந்தார்கள். அதை வைத்துக்கொண்டு ஏதாவது ஒரு காரியங்களை வைத்துக்கொண்டு அவர்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தார்கள். அதுதான் ஆண்டவர் பல நேரத்தில் இந்த மறை போதகர்களை பார்த்து வன்மையாக சொல்லக்கூடிய வார்த்தைகள் அதுதான். இதை வைத்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், மக்களுக்கு நல்லது செய்வதை விடுத்து அவர்களை நீங்கள் வாட்டி வதைத்து அவர்களுடைய துன்பத்திலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை அவர் வன்மையாக பல இடங்களிலே கண்டிக்கிறார். எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் கொடையாக பெற்றீர்கள், நீங்கள் பெற்ற அந்த கொடையை கொடையாகவே மற்றவர்களுக்கும் வழங்குங்கள் என்று என்ற நற்செய்தியிலே தெளிவாக சொல்கிறார். அப்படி என்றால் அழைக்கப்பட்டவர்கள் மட்டுமல்ல, நாம் எல்லாருமே இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். எல்லாருடைய வாழ்விலும் தொடக்கத்தில் நாம் சொன்னது போல ஆண்டவர் பல நல்ல காரியங்களை, வியத்தகு காரியங்களை செய்திருக்கிறார். இதற்கெல்லாம் நாம் எந்த விதத்திலும் தகுதி உடையவர்கள் அல்ல. எனவே கொடையாக பெற்ற நாம் அதை கொடையாக மற்றவர்களுக்கும் தாராள உள்ளத்தோடு வழங்க இன்றைக்கு ஆண்டவர் பணிக்கிறார். இந்த வாழ்க்கை பாடத்தை வாழ்வாக்க தொடர்ந்து முயற்சி எடுப்போம். அதற்கு தேவையான வரத்திற்காக ஜெபிப்போம். இறைவனே சினம் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.